Dhanush அவரை பத்தி இந்த பிரபலம் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நடிகைகளுக்கு கொஞ்சமாச்சும் முக்கியத்துவம் கொடுங்கன்னு vanitha அவங்க பேசியிருக்கிறது மட்டும் இல்லாம இந்த மனசு யாருக்குங்க வரும் அப்படின்னு madurai muthu அவருடைய வீடியோ ஒண்ணு வைரல் ஆயிட்டு இருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமாவில நடிகர்களுக்கு இடையிலான மோதல் நிறைய நேரங்கள்ல ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். பல நேரங்கள்ல மறைமுகமா இந்த பனிப்போரெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. சமூக வலைதளங்கள்ல இந்த ரசிகர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை இட்டுக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் பெருசா பேசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். ஒரு கட்டத்துக்கு மேல நடிகர்களே உள்ள வந்து இந்த மாதிரி எல்லாம் சண்டை போட்டுக்காதீங்க அப்படிங்கறதையும் சொல்லுவாங்க. sivakarthikeyan அவரு dhanush அவருடைய த்ரீ படத்துல தான் காமெடியனா நடிச்சாரு. அதே போல dhanush அவருடைய தயாரிப்புல எதிர்நீச்சல் படத்துல ஹீரோவா நடிச்சாரு. ரெண்டு பேருக்கும் இடையில உறவு சில ஆண்டுகள் வர சிறப்பா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னே சொல்றாங்க. பொது நிகழ்ச்சிகள்ல சந்திக்கும் போது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறது கூட இல்ல, வணக்கம் சொல்றது கூட இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. ஆனா அவங்க நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் பல பேர் sivakarthikeyan அவரை வளர்த்து விட்டது dhanush அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. sivakarthikeyan தான் தயாரித்த படமான கொட்டுக்காளி படத்துல கலந்துகிட்ட போது கூட என்னை யாரோ வளர்த்து விட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படியெல்லாம் யாரும் இல்ல அப்படின்னு dhanush அவரை மறைமுகமா சாடி ஒரு சில விஷயங்களை பேசியிருப்பாரு. அயலான் படமும் dhanush அவருடைய கேப்டன் மில்லர் படமும் ரிலீஸ் ஆகி மோதிக்கிச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. சமீபத்துல ப்ளூ சட்டை மாறன் ஒரு சில விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அதுல வந்து என்ன விஷயம் சொல்லியிருக்காருன்னா, நான் உனக்கு த்ரீ படத்துல காமெடியன் கேரக்டர் தந்து எதிர்நீச்சல ஹீரோவாக்கி விடணும், அமரன்ல தேசபக்தியும் பராசக்தியில திராவிட பக்தியும் காட்டி டப்புன்னு மேல வந்து நூறு கோடி சம்பளம் வாங்குவேன். ஆனா நான் அசுரன், கர்ணன், கேப்டன் மில்லர்னு இந்த மாதிரி படத்துல நடிச்சு இன்னொரு பக்கம் ஓம் நமச்சிவாயான்னு மந்திரம் ஓதி தேசிய விருது வாங்கி லாஃபி செஞ்சு அரசியல்வாதி மாதிரி வெள்ளை வேட்டி சட்டை கெட்டப் போடுறதுன்னு பல வித்தையும் காட்டி ஐம்பது கோடி தான் சம்பளம் வாங்கணும், இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து தாக்கி பேசுற மாதிரி எல்லாம் ஒரு மீம்ஸை வந்து பதிவிட்டிருக்காரு. இந்த மீம் டெம்ப்ளேட் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு அவரு. இதை பார்த்து ரசிகர்கள் நிறைய கமெண்ட்ஸ் வந்து பதிவிட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு sivakarthikeyan அவருடைய ரசிகர்களும் dhanush அவருடைய ரசிகர்களும் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஆனா இந்த மீமை திடீர்னு இவர் பதிவிட்டதை பார்த்து நிறைய பேர் சம்பந்தமே இல்லாம ஏன் இந்த பிரச்சனையை இவர் உள்ள கொண்டு வராரு அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல vanitha அவங்க பேசும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து நடிகைகளை பத்தி சொல்லியிருந்தாங்க. அதுல அவங்க பேசும்போது திரைத்துறையில மொழியை விடவும் திறமையை தான் முதன் முதலையா கருத்துல கொள்ளணும். திரையுலகில பல ஊமை படங்கள் வெற்றி பெற்றிருக்கு. சார்லி சாப்ளின் ஊமை படங்களை கொடுத்தே வெற்றி பெற்றிருக்காரு. தமிழ்நாட்டுல திறமையான பெண்களும் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு குறைவாகவே வாய்ப்புகள் இருக்கு. தமிழ் ஹீரோயின்கள் மட்டுமே நடிக்கக்கூடிய பல படங்கள் வரணும். தமிழ் நடிகைகளுக்கு அதிக கவனம் வழங்கணும். ஹாலிவுட்ல பிற மொழி கதாநாயகிகள் தான் அதிகமா இருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க யாரையுமே காணோங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு vanitha அவங்க இந்த விஷயத்த கேட்டிருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, madurai muthu அவர் மாதிரி நிகழ்ச்சியான விஷயம் யாராலையுமே செய்யவே முடியாதுங்க, அவர் ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்னு ஒரு வீடியோவை பதிவிட்டு அவரை எல்லாரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி கலக்க போவது யாரு நிகழ்ச்சியில எமோஷனலான ஒரு தருணம் நடந்திருக்கு. அதுல தன்னுடைய அம்மா மற்றும் மனைவிக்கு கோவில் கட்டுவதா muthu அவரு சொல்லியிருக்காரு. madurai muthu அவருடைய முதல் மனைவி கார் விபத்துல உயிரிழந்த நிலையில ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்களுடைய ஃப்ரெண்டு லேக்கா அவங்கள இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த நிலையில தன்னுடைய முதல் மனைவி மற்றும் பெற்றோர் நினைவாதான் madurai muthu அவர் ஒரு கோவிலை கட்டி இருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் அவர் ரொம்ப ஃபன்னா இருந்தாலும் அவருக்குள்ளேயும் நிறைய எமோஷனலான விஷயங்களும் இருக்கு. வெளியே நிறைய பேர் முன்னாடி சிரிச்சாலும் நிறைய வழிகளை கடந்துதான் அவர் வந்திருக்காருன்னு அந்த வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.